ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் பாருங்கள், இந்த ரவுண்டர் வந்து நம்ம லேப்டாப்புக்கு வச்சுருந்தோம். அது வந்து லேப்டாப்புக்கு இது வீணாக போயிடுச்சு. இது வச்சுட்டு வேறு லேப்டாப்புக்கு இது வேறு மாற்றிட்டோம். இந்த இது வந்து நமக்கு வேஸ்ட்டாக கிடந்துச்சு. நமக்கும் வந்து செல்லு வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் அடிக்கடி வீணாக போயிடுது, அடிக்கடி இதாக போயிடுது. அதுக்காக நான் வந்து இந்த பாருங்கள், இந்த இடத்த கட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து செலா ஸ்டெப்பு வச்சு ஒட்டிக்கிட்டோம். இதை வச்சு ஒட்டிட்டோம். அதே மாதிரி மின் சைடையும் பாருங்கள், இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு பாகத்தை எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து யூஸ் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம இப்போ இந்த செல்லெல்லாம் வைக்கிறோம், நமக்கு இப்படி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை வந்து இப்படி கொஞ்சம் நமக்கு இடம் வேணும், நமக்கு இதாக இருக்குதுன்னா இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டதுக்கு பத்தலைனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இப்படியும் வச்சுக்கலாம். ரெண்டு சைடு, அதாவது நமக்கு ஒரு கீழே வந்து நம்ம சமையல்லாம் செய்யலை பார்க்கணுன்னா இப்படி வச்சுக்கிறதுக்கு இப்போ இதுவே இப்படியும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்படியும் வச்சுக்கலாம். நம்ம எப்படி சௌரியமாக செஞ்சுக்கணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதை பாருங்க, இது மாதிரியும் செஞ்சுக்கலாம். நம்ம ஏதாச்சும் ஒரு ஓரமாக வைக்கணும், புடிமானம் இல்லை அப்படின்னா, புடிமானம் இருக்குதுன்னா தேவையில்லை. புடிமானம் இல்லாத இடமா இருந்தால் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு இது நமக்கு வீணாக போயிடுச்சு. இது நம்ம தூக்கி வீணாக தான் போட்டு தூக்கி போட்டுருவோம். அதாவது பழைய இரும்புக்கு தான் போட போகிறோம். அதை போடாதபடிக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம செஞ்ச இந்த நான் வந்து இந்த டேப்பு ஒட்டிக்கிட்டதுனால நமக்கு அந்த பிசுரெல்லாம் ஒன்றும் ஆகாது, நமக்கு கிராச் ஆகாது, நமக்கு செல்லுக்கும் எந்த பாதகமும் இருக்காது. இது மாதிரி நம்மளும் வச்சுக்கலாம். இது மாதிரி இந்த இப்படி வடிவத்துக்குன்னா இப்படி வச்சுக்கலாம், கொஞ்சம் இறக்கி. இல்லை இப்படி தான் ஸ்ட்ரெக்காக அப்படியே நிற்கணும் அப்படின்னாக்கா இப்படி திருப்பி நம்ம வச்சுக்கலாம். நம்ம சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கி வேணும்னா இப்படி வச்சுக்கலாம். நம்ம சௌரியத்துக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை நம்ம வீணாக தூக்கி போடுறதுக்கு, இரும்புக்காரவங்ககிட்ட கொண்டு போய் நம்ம தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் நாளைக்கு யூஸ் ஆகும். வீணாக்காமல் இந்த மாதிரி பொருள்களை வச்சு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருளாக நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் என்னென்னத்துக்கோ போடுறீங்க. இந்த மாதிரி நான் சமையல் வீடியோ தான் நிறையா போடுவேன். சமையலே ஜாஸ்தி ஓடுறதில்ல, போடுறது லைக்கே போடுறதில்ல. அதனால் நான் சரி நம்ம போடாமல் இருக்கக்கூடாது, ஒரு ட்ரிப்பு இப்படி போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இது மாதிரி செஞ்சு போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி வீணாக்காமல் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் போடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். இது வந்து நமக்கு ரொம்ப யூஸு. இதை பாருங்க, இப்படி போட்டால் இப்படி இப்படி இருக்குது பாருங்க, இப்படி இருக்கும், இப்படி வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாய். ஒரு லைக் பண்ணுங்கள்.